கேப்டன் vijayakanth பற்றி நம்ம எல்லோருக்குமே நல்லாவே தெரியும். அவர் எந்த பிரச்சனைனாலும் முதல் ஆளா போய் நிற்பார். அப்படி தாங்க cinema தொழிலாளர்களோட பிரச்சனை குறித்து பேசி அதற்கான தீர்ப்பு சொல்ல வந்த நேரம் vijayakanth லுங்கியோட போய் நின்றிருக்காரு. தன்னோட நிஜ வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தா முதல் ஆளா அந்த பிரச்சனையை போய் எதிர்கொள்வாரு அப்படின்னு சொல்லி நடிகர் sathiyaraj ஒரு தகவலை பகிர்ந்திருக்காரு. எம் ஏ காஜா இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இனிக்கும் இளமை அப்படின்ற படம் மூலமா தான் சினிமாவில ஹீரோவா அறிமுகமானாரு vijayakanth. அதன் பிறகு பல வெற்றி படங்களை கொடுத்து ஒரு கட்டத்துல தமிழ் சினிமாவோட முக்கியமான நடிகராக vijayakanth மாறினார். அதே நேரம் படப்பிடிப்பு போது எல்லாருக்கும் வழங்கப்படுற உணவுகளை கூட அவர் பல மாற்றங்களை கொண்டு வந்தார். கடன் பிரச்சனையால தலை தூக்க முடியாம இருந்த நடிகர் சங்கத்தோட பொறுப்பு ஏற்று அதற்காக வெளிநாடுகளில் போய் நிகழ்ச்சிகளை நடத்தி அப்படியெல்லாம் பணம் சேர்த்து அந்த கடனை அடைச்சி நடிகர் சங்கத்தை மீட்டவர் தான் vijayakanth. அப்படி சினிமாவில மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லையும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முதல் ஆளா vijayakanth நிப்பாராம். இப்படி தாங்க ஒரு சமயம் பெப்சி தொழிலாளர்களுக்கும் படப்பிடிப்பு குழுவினருக்கும் இடையில மோதல் வந்திருக்கு. சில வாரங்கள் படப்பிடிப்பு கூட நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அப்போது அது சம்பந்தமா பேசுறதுக்காக இயக்குனர் பாலச்சந்தர், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், vijayakanth, sathiyaraj எல்லாருமா பேச்சுவார்த்தைக்காக போயிருக்காங்க. இயக்குனர் பாலச்சந்தர் அலுவலகத்துல தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அப்போ vijayakanth லுங்கியோட வந்திருக்காராம். செல்போன் இல்லாத காலகட்டம் தானே, அவருக்கு போன் செஞ்ச உடனே வரணும் அப்படின்றதால அவர் லுங்கியோட பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காரு. இந்த தகவலை சமீபத்துல ஒரு பேட்டியில நடிகர் sathiyaraj தெரிவிச்சிருக்காரு. vijayakanth லுங்கியோடையும் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், sathiyaraj ஆகியோருடையும் பேசிட்டு இருக்கிற புகைப்படம் கூட வெளியாகி இருக்கு.